என்ன விசிறி பிடிச்ச என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க 1000 தான் சொல்லுங்க. ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதே.
ஈ எறும்பு ஓட்டணும். என்கிட்ட விடுங்க.
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க?
இல்லடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா, அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன். ஒரு 5 நிமிஷம் கடையை பாத்துக்க. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா வடையா உளுந்த வடையா?
புளுத்த வடை புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி. இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடே உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணனே.
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு எறும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா? தேனீக்கள்.
எப்படா 5 நிமிஷத்துல இவ்வளவு முடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
அண்ணே,
டேய் வா, வாத்தி வந்து. என்னங்க?
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்,
அப்படிங்களா?
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு 4 கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு 3 கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
7 கிலோ. கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில 7 கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க 2 பேரும் தான். அதனால உங்க 2 பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட 10 ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பலே திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது. வாங்க வாங்க, நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல, காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, 7 கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன?
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ,
நொறுக்கு.
வேணாங்க, உடையுதுங்க.
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடையுது. அப்பா வேணாம்ப்பா, வேணாம்.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது, எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா?
வச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதா வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாம்ப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு. போடுங்க தருமடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பால் கொடுத்த? இனிமே கடையை நடத்தக்கூடாது.
மயமான எதிர்காலம். போகும்போது வரும்போது தினமும் நானே இதை பார்த்துட்டு போறேன்.
குண்டலகேசி, என்ன கடை திறக்கல?
என்னப்பா? ஏன் நீ வேணா வந்து திரைய, உள்ளதான் ஒண்ணுமே இல்லையே. உங்க சௌகரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன். எவனாவது திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேன்டா. என்னது, நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சுன்னு சத்தம் கேக்குது? குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டானா? நாய்க்கு பூந்துருச்சா?
ஐயா, ஒரே பக்கமா கொடுக்காதீங்க, இந்த பக்கமா கொடுங்க.
சரி.
வாயில எல்லாம் கொடுக்காதீங்க,
ஐயோ,
பார்த்து கொடுங்க. உங்க அளவுக்கு அவர் இல்ல.
அவர் அளவுக்கு நான் இல்லையா? யார் அவரு? சார் சார், அட கருமுண்டோ, நீயாடா? நீ எங்கடா இங்க வந்த?
குழந்தைக்கு முத்தம் கொடுக்கண்ணே.
குழந்தைக்கு ஏய், நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்டா அவ்வளவு பாக்குற? நீ திரும்பி உட்காரடி. ஏய், நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறதா நினைச்சிட்டு தான் கொடுக்கற, நீயே என்கிட்ட சொல்லி இருக்கிற. அதே நினைப்புல தானே என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்குற.
அது வேற இது வேறு.
என்ன அது வேற இது வேறகாடா? போடா.
பேசாம இருங்க. நீங்க தான் குடுக்கறது இல்ல, அவராவது போகும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு.
முத்தம் தானே குழந்தைக்கு தானே?
ம் ம்
நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த. போடா.
அவரை திட்டாதீங்க.
அவரா? இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா? இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இர்ரா? ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி. ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடான்னே சொல்லுங்க நீ சொல்லணும்ல, ஏன் சொல்ல?
முயற்சி பண்றேன்.
முயற்சியா? அப்ப ரோட்ல போகும்போது யாராவது உன்னை வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா? அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா? போடா.
அண்ணே நாளைக்கு கொடுக்குறேன்.
என்ன நாளைக்கு வந்து குடுக்குற?
10 ரூபாய் கடன் வாங்கிருந்தே.
10 ரூபாய் கடன் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா? இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு போடுவேன். ஓடி போயிரு, ஓடி போடா. இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க. கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல. ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது? நீ உள்ளவா பாரு, அந்த சொறி நாய் அங்க நின்னு பாக்குது. போடி உள்ள. இந்த பார், இனிமே அந்த மாமா கூப்பிட்டா நீ போகவே கூடாது. டேய் மண்டையா, என்னடா இங்க உட்கார்ந்திருக்க? எங்க திரும்ப? ஐயோ, என்னடா அது சோகம் துன்பமா?
தும்பம்ண்ணே.
டேய், திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
யாரு அந்த தாடி வச்சிருப்பாரு?
ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு, அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா? டேய், இந்த ஓலையும் எழுத்தாணையும் வச்சுட்டு எழுதினாரே குறள், அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
இடுக்கண் வருங்கால் நகுக.
எனக்கு கடுக்கனை பத்தி தான் தெரியும், இடுக்கனை பத்தி தெரியாது.
அதான் ரொம்ப பேர் காதுல இருந்து கழட்டிட்டு போயிருக்கிறியே, அதான் தெரியும் உனக்கு. அடே, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார்.
அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா ரொம்ப வரவங்க தானே தெரியும். அவருக்கு என்ன? எங்க நீங்க சிரிப்பீங்களா?
யார் என்ன சொல்றியா? டேய், நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற 12,278 குறளும் எனக்கு மனப்பாடம். அதை அப்படியே நான் தலைகீழ புரட்டு வண்டா.
1330 தானே?
அது என்னமோப்பா, நான் படிக்கும் போது 12,000க்கு மேலதான் இருந்தது. சரி அதை விடு, துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க சிரி? நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது. சரி, ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத.
ஏன்?
இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா கேள்விப்பட்ட.
ஐயோ முதல்ல
ஓடிட்டானா? இவனுக்கெல்லாம் ஒரு சோகம், ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான். பெரிய தேவதாஸ். ஐயோ முதல்ல முதலிங்கோ. அம்மா சாகர வயசாயுது, இவ்வளவு.